வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் மூவாயிரத்தி அறுநூறு டேஷ் டூ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மாடல் ஐம்பது ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஐந்து மணி நேரம் ஓடிருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க பேக் டயர் சைஸ்னு பார்த்தீங்கன்னா பதினாலு சைஸ் டயர் போட்டிருக்காங்க வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க மிக தெளிவாக இருக்குது பிடிஓ கப்பு கூட இன்னும் ஓப்பன் பண்ணவே கிடையாது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் இருக்குதுங்க டிஎன் எண்பத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டிக்கு புக்கு இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது புக்கு பார்த்தீங்கன்னா கையில் இருக்குதுங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை அருகில் தாங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது நியூ ஹாலாண்டு மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்